சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு குட் News. இது தெரியுமா? தமிழக அரசின் இலவச மாட்டு கொட்டகை திட்டம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விவசாயத்தில் கால்நடைகளின் பங்களிப்பை ஊக்குவிக்கவும், கால்நடை விவசாயிகளுக்கு கால்நடைகளை வளர்ப்பதில் இருக்கும் சிரமத்தை குறைக்கவும் தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் மானிய திட்டமே இலவச மாட்டு கொட்டகை அமைக்கும் திட்டம். அதன்படி மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின், அதாவது NREGA கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் இந்த இலவச மாட்டு கொட்டகை திட்டத்தில் மாடு வைத்திருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு தங்களது சொந்த நிலத்தில் மாட்டு கொட்டகை அமைப்பதற்காக மானியம் வழங்கப்படுகிறது. மாட்டு கொட்டகை மானியம் எவ்வளவு? தமிழக அரசின் இலவச மாட்டு கொட்டகை திட்டத்தின் கீழ் 4 மாடுகள் வைத்து இருந்தால் 79,000 ரூபாய் மானியமாக வழங்கப்படும். அதுவே 5 மாடுகள் முதல் 10 மாடுகள் வரை வைத்து இருந்தால் 2.10 லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கப்படுகிறது. இதற்கு எந்தவித முதலீடும் செய்ய தேவையில்லை. உழைத்தால் மட்டுமே போதுமானது. மாட்டு கொட்டகை மானியத்திற்கான தகுதி வரம்புகள். இந்த திட்டத்தின் கீழ் மானியம் பெற விரும்பினால் தமிழக அரசு சார்பில் கோழி கூண்டு வாங்குவதற்கு மானியம், ஆட்டு கொட்டகை திட்டம் போன்ற எந்த திட்டத்திலும் மானியம் பெற்றிருக்க கூடாது. மாட்டு கொட்டகை அமைக்கும் இடம் சொந்த இடமாக இருக்க வேண்டியது கட்டாயம். அதற்கென்று பட்டா வைத்திருக்க வேண்டும். கூட்டு பட்டாவாக இருக்கக்கூடாது. ஏற்கனவே மாடு வளர்த்து வருபவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இது மட்டுமல்லாமல் ஆவின் நிறுவனத்திற்கு அதிகளவில் பால் விநியோகம் செய்பவர்களுக்கும் முன்னுரிமை வழங்கப்படும். குறிப்பாக இதற்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர் 100 நாள் வேலை திட்டத்தின் உறுப்பினராக இருக்க வேண்டும். மேலும் மாட்டுக் கொட்டகை மானியம் பெற தேவைப்படும் ஆவணங்கள். மாட்டுக் கொட்டகை மானியம் திட்டத்தின் கீழ் மானியம் பெற விரும்பும் விண்ணப்பதாரர் இந்த ஆவணங்களை வைத்திருக்க வேண்டியது கட்டாயம். 100 நாள் வேலை அட்டை, ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, கம்ப்யூட்டர் சிட்டா. மேலும் இலவச மாட்டுக் கொட்டகை மானியத்திற்கு விண்ணப்பிப்பது எப்படி? இலவச மாட்டுக் கொட்டகை மானியம் பெற விரும்புவோர் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள வட்டார வளர்ச்சி அலுவலகத்திற்கு நேரில் சென்று விண்ணப்பிக்க வேண்டும். அங்குள்ள அதிகாரியிடம் மானியம் பற்றி எடுத்துரைத்து மானியத்திற்கான விண்ணப்ப படிவத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். பின்னர் அந்த விண்ணப்ப படிவத்தை பிழையில்லாமல் பூர்த்தி செய்து அலுவலர்களிடம் சமர்ப்பித்து விட வேண்டும். மேலும் அதிகாரிகள் உங்களுடைய இடத்திற்கு நேரில் வந்து பார்வையிடுவார்கள். அனைத்து தகவல்களும் சரியாக இருக்கும் பட்சத்தில் மாட்டுக் கொட்டகை அமைப்பதற்கு தேவையான மானியத்தை வழங்குவார்கள். மேலும் மாட்டுக் கொட்டகையையும் அவர்களே அமைத்து கொடுத்து விடுவார்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.